அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கஸஸுன் நபியீன கஸஸுன் நபியீனில் நாலாவது பாடம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் பிரபலமான ஒரு மனிதர் இருந்தார். அவர் பெயர் ஆஜர். அவருக்கு நேர்மையான ஒரு மகன் இருந்தார். அவருடைய பெயர் வந்து இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்றும். அவங்க வந்து தன்னுடைய தந்தைக்கு உபதேசம் செய்கிறாங்க. அதாவது எந்த ஒரு நன்மையும் தீமையும் செய்ய முடியாத ஒன்றை நீங்கள் எதற்காக சஜிதா செய்கிறீர்கள், எதற்காக அதற்கு சஜிதா செய்கிறீர்கள், அதை வணங்குகிறீர்கள் என்று அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். தந்தை கோபமடைகிறார். தன்னுடைய கூட்டத்தாருக்கும் அவர்கள் இந்த உபதேசம் செய்கின்றார்கள். ஆனாலும் அந்த மக்கள் என்ன செய்யலை, கோபமடைகிறார்கள். அவங்களுடைய அந்த புத்தி கூர்மையான அந்த கேள்வியை வந்து அவங்க என்ன செய்யலை, விளங்கிக்கிறல. இப்போ என்ன ஆச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சரி இப்போ இதை வந்து உபதேசம் செஞ்சால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, அப்போ இதுக்கு ஒரு முடிவு என்ன செய்யலாம்? நீங்கள் எல்லாம் இல்லாத பொழுது மக்கள் வந்து அந்த அவர்கள் வணங்கக்கூடிய சஜிதா செய்யக்கூடிய அந்த சிலைகளை வந்து உடைச்சி எறியும் பொழுது அதுக்கு எந்த சக்தியும் இல்லைங்கிறத அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கிருவீங்க, விளங்கிக்கிருவீங்க அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க, மனசில் எண்றாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், பாடம் பார்க்க போகிறோம். பாருங்கள். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். பாடம் நான்கு. இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வஸலாத்து வஸ்ஸலாம் யக்ஸிரு உடைக்கிறார்கள் அஸ்னாம் சிலைகளை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலைகளை உடைக்கின்றார்கள். வ மற்றும் ஜ வந்தது யௌமு ஒரு நாள், ஐதின் ஈதுடைய, ஃப ஃபரீஹ எனவே மகிழ்ந்தார்கள். இந்த ஃபங்கிறது எனவேங்கிறது அர்த்தத்தை, ஃபரீஹ அப்படிங்கிறது மகிழ் மகிழ்ந்தார்கள். இப்போ ஃபரீஹ எனவே மகிழ்ந்தார்கள் நாஸ் மக்கள். வ ஜ யௌமு ஐதின் ஃபரீஹன் நாசு இன்னும் ஈதுடைய நாள் வந்தது, எனவே மக்களெல்லாம் மகிழ்ச்சியானார்கள். வ மற்றும் ஹரஜ வெளியேறினார்கள் நாஸ் மக்கள், லில் ஐதி ஈதிற்காக பெருநாளிற்காக. ஹரஜ மற்றும் வெளியேறினார்கள் அத்துஃபாலு குழந்தைகள். வ ஹரஜ நாசு லில் ஐதி வ ஹரஜல் அத்துஃபாலு ஈதிற்காக மக்களெல்லாம் வெளியே வெளியேறினார்கள் மற்றும் குழந்தைகளும் வெளியேறினார்கள்.
வ மற்றும் ஹரஜ வெளியேறினார், வாலிது தந்தை, இப்ராஹிம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை, வகால இன்னும் கேட்டார்கள், லி இப்ராஹிம இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், அலா தஹ்ருஜு அலா தஹ்ருஜு வெளியேறவில்லையா, மஅனா எங்களுடன் வெளியேறவில்லையா. வஹரஜ வாலிது இப்ராஹிம வகால லி இப்ராஹிம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை வெளியேறினார் மற்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் கேட்டார்கள், அலா தஹ்ருஜ் மஅனா எங்களுடன் நீ வெளியேறவில்லையா? அதற்கு கால கூறினார்கள் இப்ராஹிமு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், ஆனால் நான் சகீமுன் நோயாளியாக இருக்கின்றேன். கால இப்ராஹிமு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், அன சகீமுன் நான் நோயாளியாக இருக்கிறேன். வஸஹப மற்றும் சென்றார்கள், நாஸ் மக்கள், வபக்கிய தரிபட்டார்கள், இப்ராஹிமு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபில் பைத்தி வீட்டிலே. வஸஹபன் நாசு வபக்கிய இப்ராஹிம் ஃபில் பைத்தி மக்களெல்லாம் சென்றார்கள் மற்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டிலே தரிபட்டார்கள். வஜா மற்றும் வந்தார்கள் இப்ராஹிமு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், இலல் அஸ்னாமி சிலைகளின் பக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். வகால மற்றும் கூறினார்கள், லில் அஸ்னாமி சிலைகளுக்கு கூறினார்கள், அலா ஹாத துஆமுன் வசராபுன் இந்த உணவையும் மற்றும் இந்த குடிப்பை குடிப்பையும் அலா தகுலு நீங்கள் சாப்பிட மாட்டீர்களா? அலா தஷ்ரபூன அலா தகுலூன அலா தஸ்ரபூன இந்த உணவையும் குடிப்பையும் நீங்கள் உண்ண மாட்டீர்களா குடிக்க மாட்டீர்களா என்று சிலைகளிடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். வ மற்றும் சகதத்தில் அஸ்னாமு சிலைகள் மௌனமாயிருந்தன. சகத்த மௌனமாக இருந்தன, அஸ்னாமு சிலைகள். வ சகதத்தில் அஸ்னாமு சிலைகள் மௌனமாக இருந்தன. லி அன்னஹா ஏனென்றால் நிச்சயமாக அது ஹிஜாரத்துன் கற்கள், லா தன்திக்கு மொழியாது. வ சகதத்தில் அஸ்னாமு லி அன்னஹ ஹிஜாரத்துன் லா தன்திக்கு மற்றும் சிலைகள் மௌனமாக இருந்தது. ஏனென்றால் நிச்சயமாக அந்த சிலைகள் அந்த சிலைகள் கற்கள், அது மொழியாது.
கால இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், மாலக்கும் உங்களுக்கு என்ன நேர்ந்தது? லா தன்திகூன் மொழிய மாட்டீர்களா? மற்றும் சகத் சகதத் மௌனமாக இருந்தன அஸ்னாமு சிலைகள். வமா நதகத் மொழியவில்லை. வ சகதத்தில் அஸ்னாமு வமா நதகத் சிலைகள் மௌனமாக இருந்தன மற்றும் மொழியவில்லை. ஹீன ஐதின் அந்த நேரத்தில் கலிப கோபமடைந்தார்கள் இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வஹத இன்னும் மற்றும் எடுத்தார்கள் பஅச கோடாரியை. ஹீன ஐதின் கலிப இப்ராஹிமு வஹதல் பஅச அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபமடைந்தார்கள் மற்றும் கோடாரியை எடுத்தார்கள். வதரப மற்றும் அடித்தார்கள் இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அஸ்னாம சிலைகளை. பில் பஹ்சி கோடாரியை கொண்டு வக்கசர உடைத்தார்கள் அஸ்னாம சிலைகளை. வதரப இப்ராஹிம் அல் அஸ்னாம பில் பஹ்சி வக்கசரல் அஸ்னாம் மற்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிலைகளை அடித்தார்கள் கோடாரியை கொண்டு மற்றும் சிலைகளை உடைத்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோடாரியை கொண்டு சிலைகளை அடித்தார்கள் மற்றும் சிலைகளை உடைத்தார்கள். வ தரக்க வ மற்றும் தரக்க விட்டு விட்டார்கள் இப்ராஹிமு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சனம ஒரு சிலையை அக்பர பெரிய வ அல்லக மற்றும் தொங்க விட்டார்கள் பஅச கோடாரியை ஃபி உனூகிஹி உனூக்கு ஹி அதனுடைய கழுத்திலே. வ தரக இப்ராஹிம் சனமல் அக்பர வ அல்லகல் பஅச ஃபி உனூகிஹி மற்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெரிய சிலையை விட்டுவிட்டார்கள் மற்றும் அதனுடைய கழுத்திலே கோடாரியை தொங்க விட்டார்கள். என்ன செஞ்சாங்க? மக்கள்கிட்ட சொல்லி பார்த்தாங்க, தந்தைகிட்ட சொல்லி பார்த்தாங்க, உங்களுக்கு வந்து எந்த பயனும் அளிக்காத எந்த இடரும் அளிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் என்ன செய்கிறீங்க, வணங்குறீங்க, அதுக்கு சஜிதா செய்கிறீங்க, இதை நீங்கள் சிந்திக்க வேணாமான்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்களும் சரி தன்னுடைய தந்தை என்ன செஞ்சாங்க, கோபம் அடைஞ்சாங்க, மாறாக அதை சிந்திக்கலை. அப்போ என்ன செஞ்சிட்டாங்க, சரி, நீங்கள் எல்லாம் போங்க, அந்த சிலைகளை நான் என்ன செய்வேன், உடைப்பேன் மனசுக்குள்ளே நியத்து வச்சாங்க. அதே மாதிரி சிலைகள் அவங்கெல்லாம் ஒரு ஈதுடைய நாள் வருது, மக்கள் குழந்தைகள் எல்லாம் வெளியேறாங்க, அவங்களுடைய தந்தையும் வெளியேறாங்க. வந்து கேட்குறாங்க, மகனே நீங்களும் எங்களோட வரலையான்னு. அதுக்கு இப்ராஹிம் சொல்லிட்டாங்க, நான் நோயாளியாக இருக்கிறேன். அப்போ நான் வந்து அதை பற்றி, அதாவது அதனுடைய குல நோயாளி அதை பற்றி நான் சிந்தனையில் இருக்கேன், அது கூடி அது என்ன என்ன அப்படிங்கிற விஷயத்த அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவங்களாக இருக்கிறதுனால அது தவறுங்கிறத உணர்ந்து நான் நோயாளியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சொல்லிட்டாங்க தன் தந்தை தந்தைகிட்ட. அப்போ மக்கள் எல்லாம் போயிட்டாங்க. இங்கே அந்த சிலையை விட்டு அவங்களோட ஈதுடைய பெருநாளுக்கு வெளியே போயிருக்காங்க. அப்போ இன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சிலை இடத்துல வர்றாங்க. உங்களுக்கு என்ன நேர்ந்தது, நீங்கள் உங்களுக்கு இந்த இது உணவு குடிப்பெல்லாம் இங்கே வைக்க வைக்கப்பட்டிருக்கு, நீங்கள் அதை சாப்பிட மாட்டீங்களா, அதை குடிக்க மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ அப்படி கேட்கும்பொழுது அந்த சிலைகள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, மௌனமாக இருக்கிறாங்க, பதில் அளிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது வந்து என்னது கல், அதனால் வந்து என்ன செய்யலை, அதை அதற்கான பதில் அவங்க தர தரலை. யோசிக்கிறாங்க, நீங்கள் மொழிய மாட்டீங்க, நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் பதில் இல்லை. உடனே என்ன செஞ்சாங்க, கோபம் அடைக்கிறாங்க. ஒரு கோடாரி எடுத்து சிலைகள் எல்லாம் உடைக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு பெரிய சிலையை மட்டும் என்ன செஞ்சாங்க, விட்டுட்டாங்க. விட்டுட்டு அவங்க உடைச்ச அந்த கோடாரி என்ன செய்கிறாங்க, அந்த சிலையினுடைய கழுத்தில் அதை தொங்க விட்டுறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த ஒரு பாடத்தில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.